அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு அமாவாசை என்றும் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளினுடைய தொகுப்பை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை வந்து திங்கக்கிழமை வந்தால் இதற்கு சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் வந்து சோமாவதி விரதம் அப்படின்னு அரச மரத்தடியில் வந்து விதி பிரகாரம் அதை வந்து செய்வாங்க. எல்லாராலும் அதை செய்ய முடியாது அப்படின்றதுனால அமாவாசைகளில் காலையில் 10 மணிக்குள்ள அரச மரத்தை வந்து 108 முறை வந்து வலம் வருவது ரொம்பவே சிறந்தது. அறிவியல் அந்த ஒரு வழியில் நாம் பார்த்தாலும் அதிலிருந்து வருகின்ற அந்த காற்று வந்து நம்முடைய உடலை வந்து பரிசுத்தம் செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம் நீங்குவதற்கு ஒவ்வொரு அமாவாசை என்றும் காலை 10 மணிக்கு நாம் வந்து அரச மரத்தடியில் சென்று கடுகு எண்ணெய் தீபத்தை ஏற்றலாம். இதற்கு இவர்கள்தான் ஏற்றணும் அப்படின்ற எந்த ஒரு விதிமுறையும் வந்து கிடையாது. யார் வேண்டுமானாலும் இந்த ஒரு கடுகு எண்ணெய் தீபத்தை வந்து நாம் ஏற்றலாம். அப்படி ஏற்றும் போது ஒரு அகல் விளக்கில் கடுகு எண்ணெய் ஊற்றி 8 திரிகளை வந்து 8 திக்குகளுக்கும் போட்டு ஏற்றுவது பித்ரு தோஷத்தை வந்து நீக்கும். நமக்கு பித்ரு தோஷம் இருந்தாலும் இல்லைன்னாலும் இந்த தீபத்தை நாம் ஒவ்வொரு அமாவாசை என்றும் ஏற்றலாம். அடுத்து நிறைய பேருக்கு இருக்கின்ற கேள்வி, அமாவாசைகளில் நம்ம வந்து நிலைவாசல் மற்றும் தெருவில் வந்து தண்ணீர் தெளித்து கோலம் போடலாமா? இப்படி கோலம் போட்டால் நம்முடைய முன்னோர்கள் அந்த கோலத்தை தாண்டி வீட்டிற்கு வரமாட்டார்கள் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இதற்கு வந்து நாம் வந்து ஒரு திதி வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து மந்திரங்களை சொல்லி திதி வைப்பாங்க. அப்போ தான் இந்த நியமத்தை வந்து நாம் கடைபிடிக்கணுமே தவிர ஒவ்வொரு அமாவாசைக்கும் கோலம் போடக்கூடாது அப்படின்னு எந்த நியமமும் கிடையாது. பெருசாக கோலம் போட்டு செம்மண் வச்சு அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நாம் வந்து சின்னதாக ஒரு கோலத்தை கண்டிப்பாக போடலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. கன்ஃபியூஷன் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசை என்றும் தெருவில், நிலைவாசலில் எல்லா இடத்திலேயும் கோலம் கண்டிப்பாக போடலாம். இதனால் நம்முடைய முன்னோர்கள் தாண்டி உள்ளே வராமல் அப்படியே வெளியில் போயிடுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது வந்து திதி கொடுக்கும் போது மட்டும்தான் இந்த ஒரு விதி வந்து நமக்கு வந்து வர்த்திக்குமே தவிர மற்றபடி அமாவாசைகளில் இந்த மாதிரி வர்த்திக்காது. அடுத்து நாங்கள் வந்து திதி வந்து கொடுக்குறோம் அமாவாசைகளில், அல்லது வந்து முன்னோர்களுக்கு படையல் போடுறோம். நாங்கள் எப்பொழுதுமே காலையில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அமாவாசைகளில் முன்னோர் வழிபாடு செய்து தான் தீபத்தை ஏற்றணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டால், நித்திய பூஜையில் வந்து எந்த விதமான தோஷமும் கிடையாது. நாம் தினம்தோறும் காலையில் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி அமாவாசைகளில் கூட நாம் வந்து ஒரு சின்ன விளக்கை வந்து காலையில் ஏற்றி வச்சிடலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது. அதனால் அது நித்திய பூஜை கணக்கில் வரும் அப்படின்றதுனால காலையில் தீபம் ஏற்றலாம். அடுத்து வந்து அமாவாசைகளில் பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணத்தை தருவது சிறந்தது. இந்த தர்ப்பணம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பெண்கள் தரலாம், வீட்டிலேயே தரலாம், எள்ளும் தண்ணீரும் நம்முடைய இரண்டு கைகளில் வச்சு நாமளே தரலாம் இப்படின்னு பலர் சொல்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே தவறு. எப்படி தரணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு ஐயரிடம் சென்று உங்கள் ஊரில் இருக்கின்ற புரோகிதர் ஐயர் அல்லது உங்கள் வீட்டிற்கு வருகின்ற ஐயர், அவரை வந்து நாம் அணுகி அவரிடத்தில் அவர் சொல்லுகின்ற பிரகாரம் அந்த வாத்தியார் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் தர்ப்பணம் விடுவது தான் சிறந்தது. மற்றபடி நாமளே செய்வது, பெண்கள் தர்ப்பணம் விடுவது, இது எல்லாமே ஒரு தவறான விஷயம்தான். அப்போ வந்து ஒரு தாய் தந்தையருக்கு வந்து ஆண் மகன் இல்லை, அப்போ பெண் தானே இருப்பாங்க, அப்போ அவங்க தானே தர்ப்பணம் விடணும் அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து வாத்தியார்கிட்ட நாம் போகிறோம், அவரிடத்திலேயே பெயர் சொல்லி அவருக்கு தட்சணை வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா, அவர் வந்து நாம் எல்லாம் அவரிடத்துல எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அவர் வந்து பெயர் சொல்லி அவங்களுக்கு வந்து தர்ப்பணத்தை தருவார். அப்படி இல்லைன்னா பெண்ணினுடைய, அதாவது அந்த வீட்டினுடைய மாப்பிள்ளை இறந்து போனாங்க இல்லையா, அவர்களுடைய மாப்பிள்ளை வந்து கண்டிப்பாக அவர்களுடைய மாமியார் மாமனாருக்காக தர்ப்பணத்தை வந்து கொடுக்கலாம். இது எல்லாம் மகாலய அமாவாசையில் வந்து நாம் விரிவாக பார்க்கலாம். அடுத்து வந்து படையல் எந்த மாதிரி போடணும் அப்படின்னா, நம்ம வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம படையல் வந்து போடணும். இப்படி படையல் போடும்போது மாடர்ன் காலத்தில் வந்து மாடர்ன் மாடலாக சமையல் செய்து படையல் போடுறாங்க. இது தவறான விஷயம். படையல் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வீடுகளில் 2 பொரியல் செய்வாங்க, ஒவ்வொரு வீடுகளில் 4 செய்வாங்க அல்லது 5 செய்வாங்க. அல்லது நீங்கள் வந்து எங்களுக்கு எந்த விதமான அந்த முறையும் இல்லை அப்படின்னா 2 பொரியல் செய்து ஒரு பருப்பு செய்து சாம்பார், ரசம், வடை, பாயாசம் வந்து சிலர் செய்வாங்க. அது வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை செய்யலாம். மற்றபடி 2 பொரியல், பருப்பு, சாதம், சாம்பார் இந்த மாதிரி செய்துட்டு நாம் சுவாமிக்கு வந்து படையல் வச்சு காகைக்கு கண்டிப்பாக நாம் வந்து சாப்பாடு வைக்கணும். இந்த காகைக்கு சாப்பாடு வைக்கிறதுல பலவிதமான முறைகள் வந்து நவீன காலத்தில் கடைபிடிக்கிறாங்க. அதாவது காக்கைக்கு வந்து ஒரு தட்டு வச்சு அதில் இலை வச்சு அதில் சாப்பாடு வச்சு அதில் தயிர் விட்டு அதில் நெய் விட்டு அதில் எண்ணெய் விட்டு அதில் வந்து எள் விட்டு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இது மாதிரியெல்லாம் செய்தால் காக்கா வந்து சாப்பிடவே சாப்பிடாது. காகைக்கு வந்து உதிரி உதிரியாக இருந்தால் தான் அது சாப்பிடும். அதனால் கொஞ்சமாக வந்து சாதம் எடுத்து ஒரு 2 எள் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அதுங்கிட்ட வச்சாலே வந்து அது சாப்பிடும். இந்த மாதிரி செய்வது தான் சிறப்பானது. காகை அது வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி தான் நாம் செய்யணுமே தவிர மற்றபடி நம்முடைய விருப்பத்திற்கு செய்தோம் அப்படின்னா அது வந்து அந்த சாதத்தை சாப்பிடவே சாப்பிடாது. இது வந்து நாம் கடைபிடிக்கணும். தலைக்கு கண்டிப்பாக ஊற்றிக்கணும். அந்த வீட்டில் அதாவது உங்களுடைய பசங்க இருந்தால் அவங்களுக்கெல்லாம் தலைக்கு அன்றைய தினம் ஊற்றக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் சமையல் செய்கின்ற அதாவது சமையல் செய்து காக்கைக்கு வைக்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த வீட்டினுடைய அந்த எஜமானியான அந்த பெண்மணி கூட அன்றைய தினம் தலைக்கு குளிச்சுட்டு தான் சமையலை வந்து செய்யணும். காலையில் எதுவும் அவர்கள் சாப்பிடக்கூடாது. மதியம் வந்து அமாவாசை ஒரு பொழுது இருக்கின்றவர் இலையில் தான் சாப்பிடணும். இரவு வந்து டிஃபன் சாப்பிடணும். ஆனால் அந்த வீட்டில் இருக்கின்ற அந்த பெண்மணி வந்து இரவில் சாப்பாடு கண்டிப்பாக அமாவாசை என்று சாப்பிட வேண்டும். அமாவாசை என்று நாம் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிப்பது, நகங்களை வெட்டி கொள்வது, அடுத்து வந்து முகச்சவரம் செய்து கொள்வது, ஊர்களுக்கு போவது, இதெல்லாம் நாம் வந்து ஓரளவுக்கு அன்றைய தினம் வந்து செய்யாமல் இருப்பது சிறந்தது. வீடுகளுக்கு திருஷ்டி கழிப்பது ரொம்பவே சிறந்தது அன்றைய தினம். இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமாவாசையினுடைய முழு பலனும் வந்து நமக்கு ஏற்படும். அமாவாசையில் இயற்கையினுடைய சக்தி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால நாம் செய்கின்ற பூஜைகள் வந்து நமக்கு அக்ஷயமான நல்ல பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இத்தனை விஷயங்கள் அமாவாசைக்கு நாம் செய்ய வேண்டியது இருக்குது. அடுத்து ஈஸ்வரரை அன்றைய தினம் வழிபாடு செய்வது, மகாலட்சுமி தாயாருக்கு மாலை நேரத்தில் குங்குமார்ச்சனை செய்வது, நிலைவாசலை எலுமிச்சம் பழத்தை வைப்பது, இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யும்போது திருஷ்டிகள் முழுவதுமாக அகலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.